நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, வணக்கம்.
வணக்கம் அண்ணே. Very very good morning, have a good day.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன், நல்ல சிறப்பா இருக்கிறேன் அண்ணே. நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஓம் சூப்பர்.
ஓகே, இப்ப வந்து நாங்கள் பேப்பருக்குள்ள போகுமோ.
ஓம், என்ன சொல்லுது?
வீரகேசரி பத்திரிகை என்ன? ரணிலின் தொங்கு பாலத்தில் பயணிக்கும் அரசாங்கம் அனுர அரசாங்கம், முறைமை மாறவில்லை, அனுரவை மாறியுள்ளார் கபீர் ஹாசிம் எம்பி கடும் விசனமாம் அண்ணே. அப்ப ரணில் ஐயாவை பிடிச்சு தொங்கிக் கொண்டுதான் இந்த அரசாங்கம் போய் கொண்டிருக்கிட்டு சொல்லி அவர் சொல்ல வர.
விட்டதை தொட்டு செல்றாங்கன்னு சொல்ல வராங்க.
ஏன் எப்படி சொல்றார் தெரியல.
எப்படியோ பொருளாதார திட்டங்கள் சாதாரணமாக ஒன்றாக தான் இருக்கும். நல்ல பொருளாதார கொள்கைகள் இருக்கும் தானே. எனவே அதை எடுத்து செல்லலாம், சிலதுகளை மாற்றலாம். அப்படித்தானே எல்லாரும் வேணா.
ஆட்சியில பதவியில இல்லைன்றதுக்காக அவை ஒன்றும் தெரியாதாக்கள் என்றது இல்லை என்ன?
ம் ஓம் ஓம்
ஓகே, இந்தியாவுடனான நெருங்கிய உறவை இலங்கைக்கு சாதகம், 13வது திருத்தம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்கிறார் டக்ளஸ்.
ம்
வங்காள விரிகுடாவில் மீண்டும் தளம்பல் நிலை, காற்றழுத்தமாக வலுப்பெற்றால் சீரற்ற காலநிலை திணைக்களம் அறிவிப்பு.
சூப்பர்.
அப்ப திருப்பி வர இருக்கிறது மழை, புயல், இந்த மாதிரி வெள்ளங்கள் என்று சொல்லி திரும்பவும் வரும்.
ம்
எனவே ரெடியா இருங்கோ.
ம் ம்
வடக்கு கிழக்கு தனிநாட்டு கருத்தியலை நிராகரிக்கிறோம் தேசிய மக்கள் சக்தியின் கிட்ன நம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் கைதாகி பிணையில் விடுதலையாம் என்ன?
ம்
தடைகளுக்கான ஆவணங்களை மேற்குலகத்திற்கு அனுப்பியுள்ளோம், பிரிட்டன் தடை விதிக்கும் என நம்புகிறோம், உண்மை நீதிக்கான செயற்திட்டம் அறிவிப்பு.
ம்
இலங்கையில மனித குலத்துக்கு எதிரான நிறைய பெரிய பெரிய விஷயங்கள், சதிகள் எல்லாம் நடந்தது.
ம்
இதை வந்து இப்ப சர்வதேசம் தட்டி கேட்கும் என்று நாங்க நம்புறோம் அப்படி என்று இவே சொல்லி இருக்கிறோம்.
ம் ஓகே,
அப்படி நடக்குமான்னு
வாய்ப்பில்லைன்னா உள்ளூர் பொறிமுறையில தான் எல்லாம் செய்யலாம்னு சொல்லி அரசாங்கம் சொல்கிறது.
நடக்கு
ஆனா இவங்க வெளிநாட்டுக்கு தான் போறேன்றாங்க. அப்படியே மாறி மாறி கதைச்சிட்டு இருக்கட்டான் டைம் சரி.
நடக்கிறாண்டா எப்பயோ நடந்திருக்கணும், நடக்க வாய்ப்பில்லை.
ம் யா
வீடுகளிலிருந்து வரி செலுத்த முடியுமான வேலை திட்டம் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி சபையில் தெரிவிப்பு.
ம் ம்
சிறப்பு. இந்திய மீனவர்கள் 14 பேர் கைதாம் என்ன?
ம்
மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் ரத்தாகுமா? சாணக்கிய நம்பி வந்து கேள்வியாம்.
ம்
7 வருடங்கள் கடந்தும் உண்மைகளை கண்டறியவில்லை, காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்திற்கு புதிய ஆளன் எதற்கு உறவினர்கள் அதிருப்தி.
ம்
மதுபான சாலை அனுமதி பத்திரம் ரணில் தரப்பு வார இறுதியில் விளக்கம் சொல்ல போகிறதாம் அண்ணே.
இந்த மதுபான சாலைகள் அண்மையில் லிஸ்ட் வெளியாகிடுச்சு தானே. எனவே இந்த லிஸ்ட், ஆமா, இந்த லிஸ்ட்டை வெளியாகினதுல என்ன பிரயோசனம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆள் கேட்டார்.
நேற்று முந்த நாள் ஒன்றுமில்ல, சும்மா 2 போஸ்ட் போட்டோம் அவ்வளவுதான்.
சாதாரணமாக அதாவது ஆமா, ஒரு ஜனாதிபதியானதான் இந்த அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
அனுமதிகளை
அது சட்டவிரோதமானது இல்லையே, அது உத்தியோகபூர்வமாக தான் வழங்கப்பட்டிருக்கு.
அப்படியா?
எனவே அதை ரத்து செய்யலாம் தானே. எனவே அப்படி ரத்து செய்யறதுன்னு சொன்னா என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்கிறதுன்னு சொல்லி தெரியல, சட்ட சிக்கல்கள் இருக்கிறதுன்னு சொல்லி தெரியல. ஆனா பெயர் விவரங்கள் வெளியிட்டாங்க. இனி அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு I am waiting.
Okay, தினக்குரல் பத்திரிகை என்ன? தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் 4 லட்சம் கோடி ரூபாவை பெறுவதற்கு அனுர முயற்சி.
ம்
கடன் பெறுவதே அவரது அரசின் பிரதான நோக்கு. ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி மரிக்கார சொல்லியிருக்கிறார்.
ம்
கடன் வாங்குறது மட்டும் தான் இப்ப இருக்கிற அரசாங்கத்தில் ஒரே ஒரு திட்டம், அதை தவிர வேற எதுவும் இல்லை என்ற மாதிரி சொல்றார்.
ம் ம்
பயங்கரவாதிகள் போல் செயற்படும் குரங்குகள் முழு நாட்டுக்கும் பெரும் பாதிப்பாம்.
ம்
குரங்குகளுக்கு சரியான அறிவு கூடிட்டு 5 அறிவு என்று சொல்லி நாங்கள் அவசரப்பட்டு சொல்லி அதுகள் 8 அறிவு மாதிரி இப்ப சிந்திக்குதுகள்.
ஓ ம்
நாங்க யோசிக்காத ரேஞ்சில் எல்லாம் யோசிச்சு வேலை செய்துகள்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அதனால என்ன கேஸ்ண்டா, குரங்குகள் பயங்கரவாதிகள் போல செயற்படுவதால் முழு நாட்டுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் தேசிய உற்பத்திகளை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது என விவசாயம், கால்நடை வளர்ப்பு, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரான லால்காந்த் சொல்லியிருக்கிறார்.
ம்
பல இடங்கள்ல நாட்டின் பல பிரதேசங்கள்ல வந்து குரங்கு தொல்லை அதிகரிச்சிருக்கு. சரியா?
ம் சைனாக்கு ஏற்றுமதி செய்து விட்டா சரி. ம்
அதுகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யறாண்ட ஒரு கேஸ் வந்துச்சு முதல்.
<laughs> ஆ ஆ ஆ ம் ம் ம்
சைனாவுக்கு ஏத்திரம்னு சொல்லி வந்துச்சு. எதுவும் சரியா நடக்கவில்லை. அதனால குரங்குகள் வந்து இப்போது அட்டகாசங்களை ஆரம்பித்திருக்கின்றன.
சரி,
பல குரங்குகளுடைய கேஸ் வந்து தாங்க இல்லாம கிடக்கு.
அதுதானே என்ன.
அதுக்குள்ள இந்த குரங்குகள் வர ஏன் தேங்காய்க்கு தட்டுப்பாடு, குற்றவாளிகளாக இந்த குரங்குகள் என்று சொல்லி அப்ப தேங்காய் தட்டுப்பாடு குரங்கால வந்துட்டு சொல்ல வரீங்க.
ம் குரங்கு சாப்பிட்டுட்டா தேங்காயோட என்ன நிலைமைன்னு தெரியல.
ஐயோ ஐயோ,
எப்படி அந்த கல்லு தேங்காயை எப்படி குரங்கு உடைச்சு சாப்பிடும்?
அந்த வேலையெல்லாம் செய்யும் தான் குரங்குக்கு.
ம் தூக்கி நிலத்துல டாரன் வருவாடு. ம் ஓ ம் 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 சரி சரி.
மரத்துல போட்டு அடிச்சு உடைக்கும், இல்லாட்டி கீழே வச்சு குத்தி உடைக்கும், கையால 2 பிரி பிரிக்கும், அப்படியெல்லாம் செஞ்சிருக்கு, பார்த்துருக்கிறோம். ஆனா தேங்காய் தட்டுப்பாடு ஒட்டு மொத்தமா குரங்கால தான் வந்தேன்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. என்ன
அங்க சுமத்தி இங்க சுமத்தி குரங்குகள் மேல சுமத்திட்டீங்களே சார் நீங்க.
ஏன்னா அதுகள் கேஸ் போடாது தானே, அதுகள் எதுவும் செய்யாது.
<laughs>
அதனால வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, வாயில்லாததுகளையாவது கழிச்சு விட்டுருவோம் அப்படின்னு விட்டாச்சு போல.
சரி சரி. ம் ம் ம்
மின்சார கட்டணம் எந்த அளவு குறையும் என்று அறிக்கை கையளிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
நேற்று இன்னைக்கு என்ன? சரி.
அது குறைய வாய்ப்பில்லை. என்ன கடன் மறுசீரமைப்பு தாமதம் 170 கோடி டாலர் வீணாக வட்டியாம்.
ம் ம்
என்ன 361 மதுபான சாலைகளின் பின்னணியில் யார்?
ம்
அரசு மௌனமாம்.
ஆ
ஊடக சுதந்திரத்தை ஒருபோதும் அடக்கோம், ஊடக பிரதானிகளிடம் ஜனாதிபதி உறுதி.
ம்
9ஆம் தேதி முதல் மறு அறிவித்தல் வரை வடக்கு கிழக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம், எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, கவனமா இருங்கோ.
ம் ம்
வடக்கு கிழக்கை இணைப்பது தமிழ் பேரினவாத சிந்தனை என்று சொல்லி ஒரு செய்தி. என்ன தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கலாம் என்று சொல்லி ஒரு கதை வந்திருக்குது.
ம் ம்
அந்த கொஞ்சம் கொடுக்க வேண்டியதே கொடுக்கல, 1750 அதே கொடுக்க வழியில 2000 வழங்கலாம் கிடைச்சிரும் உடனே.
ம் ம் பெருசா சொல்லி ஏமாத்துறதானே அப்படி.
தமிழன் பத்திரிகை அதான் வேலை.
ம் ம் ம்
மாவீரர் தின அனுஷ்டிப்பு, அனைவரையும் கைது செய்க கொழும்பு மேலதிக நீதவான் அதிரடி உத்தரவு முடிஞ்சு.
ம்
தென்மராட்சி விவசாயிகள் வயலில் இறங்கி போராட்டம். என்ன தொண்டமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற கோரி தென்மராட்சி பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட வரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் நேற்று வியாழக்கிழமை வயலில் இறங்கி போராட்டம் நடத்தியிருக்கிறோம்.
ம் ம்
பாவமா இருக்குது பார்க்கவே.
அதான்.
ஒரு ஒரு பிள்ளைய வந்து 10 மாதம் சுமந்து பரம்பரைக்கும் அந்த அப்பா அம்மாவுக்கு இருக்கிற அந்த பதைபதைப்பு இருக்குதானே, அந்த மாதிரி தான் வயல்ல நெல்லை போட்டுட்டு அதை விதைச்சு பசலை எறிஞ்சு பார்த்து தண்ணி கட்டி வயல் கட்டி எல்லாம் செஞ்சு பார்த்து கொண்டிருந்து இடையில வந்து யாருக்கோ காவு கொடுத்துட்டு போறோம்னு சொல்லிச்சுன்னா இவ்வளவு கஷ்டம் என்ன?
கஷ்டம் தான் என்ன, அது மழை காரணமாக இவ்வாறான நிறைய வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். எனவே அதற்கு சரியான தீர்வுகள் வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தது அரசாங்க பார்த்தாலும் அதை காணாதுன்றாங்க.
சொல்லுவோம் நாங்கள், ஆனா செய்யணும்.
ஓ ஓ எனவே அது உரிய முறையில் போக வேணும் என்று சொல்லி நாங்கள் வலியுறுத்துறோம்.
ரைட். தனிநாட்டு கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கிறேன் பதுளை எம்பி கிட்னன் சபையில் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
குரங்குகள் குற்றவாளியா சபையில் கேட்டார் சாணக்கிய எம்பி. பெர்மிட்டுகளுக்கு யார் சிபாரிசு சபையில் கேட்டார் சாணக்கியன்.
ஆ
எல்லாரும் கேட்டிருக்கணும். ஆடை இல்லாமல் தொங்கு பாலத்தில் பயணிக்கிறாரா ஜனாதிபதி அனுர சபையில் கபீர் ஹாசிம் பரிகாசம் இகழ்ந்து இகழ்ச்சி செய்திருக்கிறார்.
ம் சரி.
சரியோ கேப்பினம் இதையும் அப்படியும்.
ம்
தொழிலாளர் அடிப்படை சம்பளத்தை 2000 ரூபாவாக உடனே வழங்க முடியும் ஜீவன் தொண்டமான் சுட்டிக்காட்டு.
ஆ அதானே.
வீட்டுல இருந்து ஒண்ணுங்க வழங்குற தெரியல.
சரி. ம்
அப்படி அப்படியே மக்கள் கேட்கணும். சரியோ கமண்டு கந்தரன்னு புலிகளை அடியோடு ஒழிச்சுட்டோம் என்று சொல்றாங்க, ஆனால் மாவீரர் என்றாலே பயப்படுறாங்க.
ம் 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 ம்
இப்படி கந்தருக்கு ஒரு ஐடியா தோன்றி இருக்கிறது.
மக்கள் ஐடியா எல்லாம் சேர்த்து வச்சு கந்தர் சொல்லியிருக்கார் போல.
கந்தர் கனெக்ட் கந்தர்.
ம்
தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
ம்
மதுபான அனுமதி பத்திரம் வழங்கலில் ஒழுங்கான நடைமுறை பின்பற்றப்படும். பெருந்தோட்ட மக்களின் காணி வீட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு.
ம்
கல்முனை பிரதேச செயலக விவகாரம் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முடியுமாம்.
ஆ
கடன் மறுசீரமைப்பு டிசம்பர் 31 நிறைவாம்.
ம்
தட்டுப்பாட்டை நீக்க உடனடி தீர்வு. 3000 மெட்ரிக் டன் அரிசி உடன் இறக்குமதியாம்.
ம்
மின்சார கட்டணம் குறைப்பு இன்று இறுதி கணக்கிடாம்.
ம்
அரசாங்கத்தை விமர்சித்தாலும் போலி தகவல்களை வெளியிட வேண்டாம் இலத்திரனியல் ஊடகங்களிடம் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓம் பொய்யை கதைத்து மக்கள் மத்தியில் பதற்றத்தை உருவாக்காதீர்கள்.
என்ன கிளிகள் என்றாலும் கிளியுங்கோ, ஆனா பொய்ய மட்டும் கதைக்காதீங்க.
ம்
ஆஃப்கோர்ஸ் நாமலம்பியின் பேரை பயன்படுத்தி நிதி மோசடி நம்ப வேண்டாம் என்று சொல்லி கீதநாத் வேண்டுகோளாம்.
ம் ம்
நாட்சம்பள முறையை நீக்கினால் தோட்ட தொழிலாளர் பிரச்சனை வந்து நிரந்தரமாக தீருமாம்.
ம்
பங்களாதேஷ இந்துக்களுக்காக கொழும்பில் அமைதியான ஆர்ப்பாட்டமாம்.
ம்
அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்களுடன் ரத்து செய்யப்படுமா என்று சாணக்கியன் கேட்ட செய்தி வந்திருக்குது.
ம்
ராமேஸ்வரம் மீனவர்கள் 14 பேர் இழுவை படகுகளோடு கைது, தலைமன்னார் கடற்பரப்பில் கைது என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ஓகே, இப்படி மாறி மாறி கைது செய்யப்படுவது, விடுவிப்பது, இப்படியான பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நிரந்தரமான ஒரு தீர்வு வழங்கப்படவில்லை என்பதுதான் இன்னும் கவலையான ஒரு விஷயம்.
பெரிய ஒரு வேதனையான விஷயம் என்ன. எனவே அவர்களும் பாவம் இவர்களும் பாவம். எனவே அவர்களுடைய எல்லைக்குள் இவர்களும் இவர்களுடைய எல்லைக்குள் அவர்களும் போகாம இருக்கிறது நல்லது. அந்த பக்கம் கொஞ்சம் மீன் இல்லைன்னா இந்த பக்கம் வந்து எட்டி பாக்குறது வளமைதானே.
ம் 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 ம்.
அப்படி வந்த உடனே தான் இங்கே லபக்கண்டு அள்ளி விடுறாங்க.
ஓ
ஒன்றும் செய்யலாம். புஷ்பா 2 படத்துல கூட ஸ்ரீலங்கா நேவி எல்லாம் படபடபடன்னு சுடும்.
உண்மையாவா? ஓ சரி.
வருகிறது இடையில. ஓகே, இந்த மாதிரி விஷயம். ராமேஸ்வரத்துல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு அல்லு அர்ஜுன் டீமோட கடத்தி கொண்டு வர.
அடா விஜயனும் வல்லுநர் தோழர்கள் மாதிரி வந்துட்டார் அவர்.
அப்படி பெரிய நிறைய படங்கள்ல தான் வாரார். நேற்று புஷ்பா 2 படம் வந்து பார்த்தேன், நானும் போயிருந்தேன்.
ம்
சிறப்பாக இருந்தது, அருமையாக இருந்தது. Tamil FM arrange பண்ணா வேற மாதிரி தானே இருக்கும்.
ம் ம்.
அதனால நான் நிறைய சொன்னால் Thangamani வேணும் என்று பெருமைக்கு சொல்லுதுன்னு சொல்லுவீங்க.
ஆஹா ஆஹா.
அதனால மக்கள் கருத்துக்களே மகேசன் கருத்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு
மக்கள் பேசுறதெல்லாம் நாங்கள் ரேடியோல போடுவோம் தானே, கேட்பாங்க.
அதுவும் போகணும்.
ம் இல்லை போகும் கேளுங்கன்றேன்.
அதுவும் அப்ப இல்லையா? சரி சரி, சந்தோஷம். நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் கேட்கறதுக்கு.
ஆஹா.
மீண்டும் உங்களை திங்கட்கிழமை வந்து தரமாக சுறுசுறுப்பாக சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டேன். இந்த மட்ட சட்டை எல்லாம் கொஞ்சம் இவெண்ட்டுகள் போது டிக்கெட்டுகள் தர மாட்டீங்களா?
அப்புறம் நிறைய டிஜே இருக்கு.
நாளைக்கு பின்னேரம் 6:30க்கு மாகாபா வராராம், DJ black வராராம்.
நாளைக்கு மட்ட, அதுக்கு பிறகு என்னது? ஆமா, DJ Black,
அதுக்கு என்ன சென்னை சிட்டி ஃபீல் மச்சி 2.0, சென்னை ஃபீல் மச்சி 2.0.
சென்னை ஃபீல் மச்சி,
ஓகே, இந்த எல்லா மாதிரியான year end events.
Year end bash
Okay, பேஷுக்கு உங்களை கிளாஸாக வருமாறு அன்போடு அழைத்துக் கொண்டு நான் போயிட்டு வரேன். டைமா கரெக்டா கவர் பண்ணனா?
கவர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி உங்களுடைய சப்போர்ட்டுக்கு.
ஓகே, சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை, வித வாய்ப்பும் இல்லை.